திடீரென நள்ளிரவில் அலறிய ttf vasan, ரசிகர்கள் கண்ணீர்.
அழுவக்கூடாது தம்பி, அவருக்கு ஒன்றும் ஆயிருக்காது, கம்முன்னு இருங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அவருக்கு தான் தனியாக போய் விழுந்துட்டாரு. பைக்கு தானே தனியாக விழுந்திருக்கு. அவரெல்லாம் போய் பார்க்க முடியாது தம்பி, எங்கே போய் நம்ம பார்க்குறது?
அப்போ ttf வரப்ப அஜீஷ் ப்ரோ, ttf bro வரப்ப அவர் வரேன்னு தெரிஞ்சோடனே இங்கே இருக்க கூட்டம் ஒருத்தர் கூட இல்லை, எல்லாருமே அங்கே தான் இருந்தாங்க.
ஹெச்ஆர் ப்ரோக்கு மவுசே இல்ல. கடைசியில தலை என்ட்ரி ஆனாரு, மஜாவா இறங்குனாரு.
பிரபல யூடியூபர் வருங்கால நடிகர் ttf vasan கைது செய்யப்பட்டு புழல் சிறைச்சாலையில அடைக்கப்பட்ட செய்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி இருக்கிறப்போ முதல் நாள் ஜெயில்ல நள்ளிரவுல திடீர்னு அய்யோ அம்மம்மா அப்படின்னு சொல்லிட்டு அலறி இருக்கிறாரு வாசன். உடனடியா அங்க போய் விசாரிச்ச சிறை காவலர்கள் தனக்கு கை காலெல்லாம் ரொம்ப பயங்கரமா வலிக்குது, என்னால வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதனால உடனடியா ஸ்டான்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல சிறை கைதிகளுக்காக இருக்கக்கூடிய சிறப்பு வார்டுல அவரை சிறைத்துறை அதிகாரிகள் அனுமதிச்சிருக்காங்க. அங்க அவருக்கு முழு உடல் பரிசோதனை செய்யப்பட்டதா சொல்லப்படுது. இப்போ விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரு அதிவேகமா பைக் ஓட்டுறதும் இதனால பல இளைஞர்கள் தவறா வழி நடத்தப்படுறதும் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு பொதுமக்கள் ரொம்ப நாளா கோரிக்கையும் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா அது வந்து எந்த அளவுக்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தாங்க அப்படிங்கிறது சத்தியமா எனக்கு சொல்ல வரல. சரி, அதை விட்டுருவோம். ஆனா அப்பெல்லாம் காவல்துறை வழக்கு பதிவு செஞ்சு அபராதம் விதிச்சு அவரை அனுப்பி விட்டுருவாங்க. இதனாலதான் செய்யறது வந்து தப்பே கிடையாது அப்படிங்கிற மனநிலையில இவர் இருந்துட்டு வந்திருக்காரு. ஆனா இப்போ நடந்திருக்கிற இந்த விபத்து உண்மையிலேயே அவருடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பாடமா அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ரைட், அந்த விபத்து காட்சிகளை பார்த்தவங்க யாரா இருந்தாலும் உண்மையிலேயே அவர் மேல ரொம்ப பரிதாபப்பட்டிருப்பாங்க. கண்டிப்பா உடம்புல கடுமையான காயங்களும் ஆகியிருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஆனா கையில மட்டும்தான் காயம்னு சொல்லி மாவுக்கட்டு போட்ட மாதிரி அவர் கைது செய்யப்பட்டு அழைச்சிட்டு வரப்பட்டிருக்கிறாரு. ஆனா விபத்து காட்சிகளை பார்த்தப்போ கண்டிப்பா வாசனோட உடம்புல பல இடங்கள்ல இந்த உள்குத்து ஊமக்குத்துன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஊமக்காயங்கள் ஏற்பட்டிருக்கணும் அப்படின்ட்டு எல்லாராலும் யூகிக்கப்பட்டு வருது. ஆனா இந்த சூழல்ல அவர் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்ட நிகழ்வு உண்மையிலேயே ஐயோ பாவம் அப்படின்னு பரிதாபத்தை ஏற்படுத்தியிருக்கு. வழக்கு பதிவு செஞ்சு மருத்துவ சிகிச்சைக்காக அனுமதிச்சு காயங்கள் குணமானதுக்கு அப்புறமா அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இது கூடவா தெரியல அப்படின்னு நமக்கே ஒரு கேள்வி வருது. ஆனா காயத்தோட இருக்கிறப்போ எப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது, அவருக்கு உரிய ஒரு சிகிச்சை கிடைக்கிறதுலயும் சிக்கலையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க. காவல்துறை இது மாதிரியான கடுமையான நடவடிக்கைகளை ஆரம்பத்திலேயே எடுத்திருந்தாங்க அப்படின்னா மக்கள் நிச்சயமா வரவேற்பும் கொடுத்திருப்பாங்க. இப்போ மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவரு கடுமையான பாதிப்புகளை சந்திச்சிருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அதுவும் நிதர்சனமான உண்மை. நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழியே இல்லை. இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு கடுமையான நடவடிக்கையை காவல்துறை எடுத்திருக்கிறது பலருக்கும் உண்மையிலேயே அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. ஆனா சிலர் இதனை கொண்டாடிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த மட்டும் உங்களோட பார்வையில நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத நம்ம Q7ஓட அபிஷியல் பேஜ்ல பதிவுகளை பண்ணுங்க.